Hello, welcome to U S. நான் தான் உங்கள் தமிழ்நாடு ஃபார்மர் ஜெமினி பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துருக்க நெல் தான் நாற்பத்தி ரெண்டு நெல். இது இன்னையோட வயது வந்து நா நாற்பது நாள். அதுவும் எங்கள் நெல் இல்லை, இது பக்கத்து வய நெல். இதில் என்னென்ன பூச்சி வந்திருக்குன்னா, இங்கே பாருங்கள், வேறு பூச்சி வந்திருக்கு, குருத்து பூச்சி வந்திருக்கு, யானை கொம்பானும் வந்திருக்காங்க. எல்லாம் என்ன பக்கத்து வயல்லேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்காங்க. இங்கே மட்டும் தான் அடிச்சிருக்கு பாருங்க, மீதி அங்கெல்லாம் அடிக்கலை ஒன்றும் அவ்வளோவா. அதான் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இருங்க பார்த்துருவோம். கொஞ்சம் வந்து நடவு கொஞ்சம் கலப்பாக தான் நட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா அது தூர் சூப்பராக காட்டும் தூர். ஆனால் இது அதிகமாக இதுக்கு வந்து பூச்சி நிறையா வரும். வேறு பூச்சி, இலை சுருட்டு புழு, இலை பேனு, குலை நோய், அதிகமாக பூச்சி வரும். இது வந்து நைஸ் நெல். அதோட நைஸுன்னு சொல்ல முடியாது, நடுத்தரமாக குண்டுக்கும் நைஸும். ஆனால் இது வந்து குத்துகை, நம்ம முட்டி அளவு தான் வளரும். நீங்கள் எவ்வளோ தான் உரம் போட்டாலும் அதுக்கு மேலே வளராது. அதோட எவ்வளோ காற்றடிச்சாலும் சாயாது. இப்போ தான் ஓரளவு கிளப்பியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வேறு பூச்சி வந்திருக்கு, குருத்து பூச்சி எல்லாத்தையும் இப்போ தான் மருந்து அடித்து கிளியர் பண்ணி இப்போ உரம் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாளே முன்னாடி பார்த்தேன், செவந்து இருந்தது செவந்து இருந்தது. அதுக்கு வந்து நீங்கள் நைட்ரஜன் தட்டுப்பாடாக இருக்கும். அதை வந்து யூரியா ஒரு முட்டை ரெண்டு முட்டை போட்டு விட்டிங்கன்னா அது தெளிஞ்சு முடியாந்துடும். இப்போ வந்து என்ன பூச்சி வந்திருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், என்ன பூச்சி வந்திருக்கான் பைஸ், என்ன பூச்சி வந்திருக்காங்க. இப்போ ஒரு பூச்சியும் இல்லை, எல்லாம் தெளிஞ்சு முடியாக வந்திருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சொல்கிறேன் என்ன பூச்சி கன்ஃபார்ம் வரும். இதுக்கு இலை சுருட்டு வரும், இலை சுருட்டு புழு கன்ஃபார்ம் வரும். இந்த மானம் நல்லா வெயில் அடித்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே தான் பொச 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 பொசன்னு தூரி தூரிக்கிட்டே இருக்கே. நம்ம என்ன பண்ணுறது? யானை கொம்பான் வந்திருக்காங்க. அண்ணன் மருந்து அடிச்சாருன்னு தெரில. இவங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மா ந நடவு பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு நெல். இன்னையோட நாற்பதாவது நாள், நாற்பத்தி ரெண்டு நெல் நாற்பதாவது நாள் ஆயிருக்கு. இவங்களுக்கு வந்து அதிகமாக என்னென்னா இந்த இது குறவந்தானே கோரை இருக்குது நிறையா. அது எந்த களைக்கொல்லியும் அடித்தாலும் கட்டுப்படுத்த முடியல. உங்களுக்கு ஏதாச்சும் மருந்து களைக்கொல்லி தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் நாற்பத்தி ரெண்டு நட்டுருக்கீங்க, உங்கள் ஊர் பேர் கம் கமெண்டில் பண்ணுங்கள். இது வந்து திருவாரூர் மன்னார்குடி வட்டம். இந்த இது இந்த பகுதி.